ஓம் சரவணபவன். முருகப்பெருமான எப்படி வழிபட்டா எளிமையா அவரோட அருள் கிடைக்கும் என்பதை நமக்கு இன்னும் எளிமையா எல்லாருக்கும் புரியுறபடி விளக்கி உள்ளார் நம்ம அருணகிரிநாதர். எந்த குறை என்றாலும் கந்த கடவுளிடம் முறையிட்டால் வந்த வினையும் இனி வரவிருக்கும் வினைகளும் ஓடிவிடும் என்பார்கள். ஆனா முருகனை எப்படி வழிபட்டா அவரோட அருளை பெற முடியும்? எப்படி விரதம் இருக்க வேண்டுமா? இல்ல என்ன மந்திரம் சொல்ல வேண்டும்? எத்தனை நாட்கள், எத்தனை முறை சொல்ல வேண்டும் என்பது போன்ற பல கேள்விகள் நமக்குள்ள இருக்கும். இதற்கு அருணகிரிநாதர் தன்னுடைய பாடலிலேயே பதில் சொல்லி உள்ளார். அனைத்து நலன்களையும் தரக்கூடியதுதான் திருப்புகழ் பாடல். அந்த பாடலை பொருள் உணர்ந்து படித்தால் கேட்டால் இன்னும் அதனோட பலன் அதிகம். அருணகிரிநாதர் தான் பெற்றதை போல உலகில் உள்ள அனைவரும் முருகப்பெருமானின் அருளையும் தரிசனத்தையும் பெற வேண்டும், அவர்களின் மனக்குறைகள் நீங்கி பெருவாழ்வு வாழ வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோட பல ஆயிரம் பாடல்களை திருப்புகழ் தொகுப்பாக பாடி வைத்துள்ளார். நாம் நம் அப்பன் முருகனிடம், முருகா, எனக்கு உன்னை தவிர எதுவும் வேண்டாம், எனக்குள் இருக்கும் தீயவை அனைத்தையும் நீக்கி உன்னுடைய பக்தராக இருக்கும் தகுதியை எனக்கு கொடு என்று மட்டும் மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும் என அருணகிரிநாதர் சொல்கிறார். நாம் அரை நிமிடம் மனதார உண்மையான அன்புடன் உள்ளம் உருகி முருகனை வேண்டிக் கொண்டால் இந்த உலகில் சகல செல்வங்களையும் அனைத்து விதமான நலன்களையும் பெற்று வாழ முடியும். அதோடு இந்த வாழ்க்கைக்கு பிறகு முக்தி என்றும் பெரும் பாக்கியத்தையும் முருகன் தருவான் என்கிறார் அருணகிரிநாதர். இப்படி நமக்கு ஒரு அரிய பொக்கிஷத்தை கொடுத்த அருணகிரிநாதரின் திருப்புகழ் பாடல் வரிகளையும் பொருளையும் பார்த்துக்கிட்டு வரோம். அதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பழனி திருப்புகழ் பாடல் 191ல இருந்து 195 வரைக்கும். பாடல் 191. முருகு செறி குழல் முகில் என நகில் நறு முளரி முகை என இயல் என மயில் என முறுவல் தளவு என நடைமட அன்னம் என இரு பார்வை முளரி மடல் என இடைத்துடியது என அதரம் இலவு என அடி இணை மலர் என மொழியும் அமுது என முகம் எழில்மதி என மடமாதர் உருவம் இணையென என வரும் உருவக உரை செய்து அவர் தரு களவியினில் அவிய உலையின் மெழுகு என உருகிய கசடனை ஒழியாமல் உவகை தரு கலை பல உணர் பிறவியில் உவரிதனில் உறும் அவலனை அசடனை உனது பரிபுர கழல் இணை பெற அருள் புரிவாயே. அரவம் மணி கடல் விடம் அமுதுடன் எழ அரி அயனும் நரை இபன் முதல் அனைவரும் அபயம் மிக என அதை அயில் இமையவன் அருள் பாலா அமர்செய் நிசி சரர் உடல் அவை துணிப்பட அவனி இடி பட அலை கடல் பொடிப்பட அமரர் சிறைவிட அடல் அயில் நொடியினில் விடுவோனே. பரவும் புனமிசை உரை தரு குரமகள் பனை கொள் அணிமுளை முழுகு பன்னிரு புய பணில சரவணை தனில் முளரியில் வரும் முருகோனே. பரம குருபர எனும் உரை பரசொடு பரவி அடியவர் துதி செய்ய மதி தவழ் பழனிமலை தனில் இனிது உரை அமரர்கள் பெருமாளே.
பாடலின் பொருள்: நான் சிற்றின்பமான விலைமாதர்களுடன் இருக்கக்கூடிய இன்பத்தை பேரின்பமாக கருதி அந்த இன்பத்தில் உலையில் இடப்பட்ட மெழுகை போல உருகிய குற்றவாளியாகிய என்னை எப்போதும் இன்பம் தரும் பலவிதமான கலைகளையும் உணருதற்கு பிறவிக்கடலில் கிடக்கும் இந்த கீழானவனுக்கு மூடனுக்கு உனது சிலம்பணிந்த திருவடி இணைகளை பெறுவதற்கு அருள் புரிவாயாக. ஒளி மிகுந்த கடலில் அமுதத்துடன் விஷமும் தோன்ற திருமாலும் பிரமனும் ஐராவதம் என்ற வெள்ளை யானையை உடைய இந்திரன் முதலான எல்லோரும் அடைக்கலம் என மிகவும் ஓலமிட அந்த விஷத்தை உண்ட கைலை மலை தேவனாகிய சிவபெருமான் அருளிய குழந்தையே, போர் செய்த அசுரர்களின் உடல்கள் துணிக்கப்பட்டு விழ, பூமி இடியுண்ண, அலைக்கடல் பொடிபட, தேவர்கள் சிறை நின்று மீள சக்தி வேலை ஒரு நொடிப்பொழுதில் செலுத்தியவனே, போற்றி சென்ற திணைப்புணத்தின் மீது இருந்த குரப்பெண்ணாகிய வள்ளியின் அன்பான உள்ளத்தை கொண்டவனே, சங்குகள் விளையும் சரவண மடுவில் தாமரையில் எழுந்தருளிய முருகனே, மேலானவனே, குருபரனே என்னும் புகழ் மொழிகளால் போற்றி செய்து வணங்கி அடியார்கள் துதிக்க திங்கள் தவழும் பழனி மலையில் இனிதாக உரைகின்றவனே, தேவர்கள் பெருமாளே. பாடல் 192. வசனமிக ஏற்றி மறவாதே, மனது துயராற்றில் உழலாதே, இசைப்பயில் சடாட்சரம் அதாலே இகபர சௌபாக்கியம் அருள்வாயே, பசுபதி சிவாக்கியம் உணர்வோனே, பழனிமலை வீற்று அருளும் வேளா, அசுரர் கிளை வாட்டி மிக வாழ அமரர் சிறை மீட்ட பெருமாளே. பாடலின் பொருள்: உருவேற ஏற மிகவும் ஜபம் செய்து அந்த ஜபத்தால் உன்னை மறவாமல் இருந்து என் மனம் துயரம் தரும் வழிகளில் அலைந்து தெரியாதிருக்கவும் மீண்டும் மீண்டும் சொல்லிப் பயில்கின்ற ஆறெழுத்து மந்திரம் சரவணபவ தரும் பயனாலே இம்மைக்கும் மறுமைக்கும் நல்வாழ்வை அருள் புரிவாயாக. சிவபிரானது வேத சிவாகமங்களை அறிந்தவனே, பழனிமலையில் எழுந்தருளி இருந்து அருள் புரியும் வேலனே, அசுரர் கூட்டங்களை வாட்டி ஒடுக்கியும் தேவர்கள் நன்கு வாழும்படியாக சிறை நின்று மீட்டுவித்த பெருமாளே. பாடல் 193. வஞ்சனை மிஞ்சிய மாய வம்பிகள் வந்தவர் தங்களை வாதை கண்டவர் வங்கனமும் தெரியாமல் அன்புகள் பல பேசி மஞ்சம் இருந்து அனுராக விந்தைகள் தந்த கடம்பிகள் ஊரல் உண்டிடு மண்டைகள் கண்டிதமாய் மொழிந்திடும் உரையாலே சஞ்சலமும் தருமோகல் அண்டிகள் இன்சொல் புரிந்து உருகாத தொண்டிகள் சங்கமம் என்பதையே புரிந்தவன் அயராதே தங்களில் நெஞ்சகமே மகிழ்ந்தவர் கொஞ்சி நடம் பயில் வேசை முண்டைகள் தந்த சுகம்தனையே உகந்து உடல் மெலிவேனோ. கஞ்சன் விடும் சகடாசுரன் படவென்று குருந்தினில் ஏறி மங்கையர் கண்கள் சிவந்திடவே கலந்த அருமுறையாலே கண்டு மகிழ்ந்து அழகாயிருந்து இசை கொண்டு விளங்கிய நாளில் அன்பொடு கண்குளிரும் திருமால் மகிழ்ந்து அருள் மருகோனே. குஞ்சர வஞ்சியும் மான் மடந்தையும் இன்பம் மிகுந்திடவே அணைந்து அருள் குன்று என வந்து அருள் நீப முந்திய மணி மார்பா.
கொந்து அவிழும் தடமே நிரம்பிய பண்பு தரும் திருவாவினன்குடி குன்றுகள் எங்கினுமே வளர்ந்து அருள் பெருமாளே. பாடலின் பொருள்: வஞ்சனை மிகுந்த மாய வம்பு செய்பவர்கள், தம்மிடம் வந்த ஆடவர்களை துன்புறுத்துவோர், உண்மை காதல் உண்மை அன்பு இல்லாமல் பல அன்பு வார்த்தைகளை பேசி நம்மை சிற்றின்பத்தில் ஆழ்த்தக்கூடியவர்கள். அப்படியாப்பட்டவர்களின் பேசும் வார்த்தைகளால் கவலையை தருகின்ற மோக துர் நடத்தையர், இனிமையான சொற்களை வெளியில் பேசி உள்ளத்தில் உருக்கம் இல்லாத சில விலைமகளிர் பொதுமகளிருடன் நான் இணக்கத்தையே விரும்பியவனாகிய நான் தளராமல் எப்போதும் அவர்களிடத்தையே உள்ளம் களிப்படைந்து அவர்களுடன் இருந்த அந்த இன்பத்தினால் உடல் மெலிந்து போவேனோ? கம்சன் ஏவிய சகடாசுரன் மாளும்படி அவனை வென்று குருந்த மரத்தில் ஏறி கோபிகள் கண்கள் சிவக்க அவர்களுடன் ஊடாடி அரிய வகைகளாலே அவர்களை பார்த்தும் மகிழ்ந்தும் அழகாய் உடனிருந்தும் இசைப்பாடி கண்ணனாக விளங்கிய நாட்களில் அன்புடன் கண்குளிர்ந்த திருமால் மகிழ்ந்தருளும் மருமகனே மருகனே. யானையாகிய ஐராவதம் வளர்த்த வஞ்சிக்கொடி போன்ற தேவயானையையும் மான் போன்ற மகளாகிய வள்ளியையும் இன்பம் பெருகவே அணைந்தருளும் மலைபோல் வந்து அருளிய கடப்ப மாலை முற்பட்டு விளங்கும் அழகிய மார்பனே. பூங்கொத்துக்கள் மலரும் குளங்கள் நிரம்பிய அழகு விளங்கும் பழனியாகிய திருவாவினன்குடியில் உள்ள குன்றுகளின் எல்லா இடத்திலும் விளங்கி வீற்றருளும் பெருமாளே. பாடல் 194. வரதாமணி நீ என ஓரில் வருகாதது எதுதான் அதில் வாராது ரதாதிகளால் நவலோகம் இடவே கரியாம் இதில் ஏது சரதா மறையோது அயன் மாலும் சகலாகம நூல் அறியாத பரதேவதையாள் தருசேயே பழனாபுரிவாழ் பெருமாளே. பாடலின் பொருள்: வேண்டுபவருக்கு வேண்டும் வரங்களை அளிப்பவனும் கேட்பவருக்கு கேட்டதை கொடுக்கும் சிந்தாமணியும் நீதான் என்று ஆராய்ந்து பார்த்தால் கைகூடாதது எது உண்டு? எந்த காரியம்தான் அவ்வாறு துதித்தால் நிறைவேறாது? பாதரசம் போன்றவைகளை வைத்து செய்யும் ரசவாத வித்தை மூலம் 9 லோகங்களை இட்ட கூட்டுறவால் இறுதியில் கரியாகும். இதனால் வேறு பயன் ஏது? சத்திய சொரூபனே, வேதம் ஓதும் பிரமனும் திருமாலும் எல்லா வேத ஆகம நூல்களும் அறியாத பரதேவதையாகிய பார்வதி தந்தருளிய குழந்தாய் பழனிப்பதியில் வாழ்கின்ற பெருமாளே. பாடல் 195. வனிதை உடல் காய நின்று உதிரமதிலே உருண்டு வயிறில் நெடுநாள் அலைந்து புவி மீதே மனிதர் உருவாகி வந்து அனுதினமுமே வளர்ந்து வயது 16 சென்று வடிவாகி கனகமுலை மாதர் தங்கள் வலையில் மிகவே உழன்று கனிவதுடனே அணைந்து பொருள் தேடி கனப்பொருளெல்லாம் இழந்து மயிலில் மிகவே அலைந்த கசடன் எனை ஆள உன்றன் அருள் தாராய். புனமதனில் வாழுகின்ற வனிதை ரகுநாதர் தந்த புதல்வி இதழ் ஊறல் உண்ட புலவோனே.
பொறுமதனை நீறு கண்ட அரிய சிவனார் உகந்த புதிய மயில் ஏறு கந்த வடிவேலா, பனகமணி மாத மதங்கி குமரி வெகு நீலி சண்டி பரம கலியாணி தந்த பெருவாழ்வே, பகையசுரர் மாள வென்று அமரர் சிறை மீள வென்று பழனிமலை மீதில் நின்ற பெருமாளே. பாடலின் பொருள்: தாயாருடைய உடல் வற்றுமாறு கருவில் இருந்து அவளது இரத்தத்திலே திரட்சி பெற்று வளைய வந்து அவளது வயிற்றில் நீண்ட நாட்கள் துன்புற்று இந்த பூமியின் மேல் மனித உருவுடன் பிறந்து தினந்தோறும் வளர்ச்சி பெற்று 16 வயதை அடைந்து ஆணழகனாக ஆகி அழகிய உள்ளத்தை அழகிய முகத்தை உடைய பெண்களின் வலையிலே அகப்பட்டு மிகவும் திரிந்து அன்புடனே அப்பொது மகளிரை தழுவி அவர்களுக்காக பணத்தை தேடி பொருள் யாவையும் இழந்து மயக்கத்தில் அதிகமாக அலைந்த மூடனாகிய அடியேனை ஆட்கொள்ள உனது திருவருளை தந்தருளுக. தினைப்புனத்தில் வசிக்கின்றவளும் ரகுநாதராகிய திருமாலின் திருமகளுமான வள்ளி தேவியின் அன்பான கைகளை கரம் பிடித்தவனே, மலர்கணையால் போர் புரிந்த மன்மதனை சாம்பலாக செய்த அருமையான சிவபெருமான் மகிழ்ந்த புதுமையான மயில் வாகனத்தின் மீது ஏறும் கந்தனே, கூரிய வடிவேலனே, பாம்பை ஆபரணமாக பூண்ட சிறந்த மாதங்கியும் இளமையானவளும் மிகுந்த நீல நிறத்தவளும் வேகமுடைய துர்க்கையும் நித்திய மங்களமும் உடையவளும் ஆன உமாதேவி பெற்றருளிய பெருஞ்செல்வமே, பகைத்த அசுரர்கள் மாயுமாறு வெற்றி பெற்று தேவர்கள் சிறையினின்று மீளுமாறு அருள் புரிந்து பழனிமலை மீது நின்றருளிய பெருமாளே. ஓம் சரவணபவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.